இன்னும் கடுமையான ஒரு வார்த்தை, ஒரு பகல் பழகினார் உயிரை ஈவரால் என்றார். ஒரே ஒரு வேளை என் தலைவன் ராமனோட பழகின எல்லாரும் உயிரை கொடுப்பதற்கு தயாராக இருப்பார்களே, இவ்வளவு காலம் பழகி நீ இங்க நிக்கிறிய நியாயமா? நீ நிக்கிறத பார்த்தா எனக்கு சரியா தெரியலையடா. நின்ற நின் நிலையது நெறியிற்று அன்று என்றாள். இது ஒழுக்கத்தோடு சேர்ந்தது அல்ல, நெறி ஒழுக்கத்தோடு சேர்ந்தது அல்ல. நின்ற நின் நிலையது நெறியிற்று அன்று என்றாள். இன்னொன்னு சொல்றேன், லட்சுமண ஒழுக்கத்தை சீதை சந்தேகப்படவும் இல்லை. பின்ன எதற்காக அந்த வார்த்தையை சொன்னாள்னா, அதான் பிராட்டியாருடைய மிகப்பெரிய மேன்மை. லட்சுமண பெருமாள் ஒழுக்கத்தை சந்தேகப்படல, அவன் ஒழுக்கத்தில் அதீதமான நம்பிக்கை உடையவன். இதை சொன்னால்தான் இந்த இடத்தை விட்டு போவான் என்று லட்சுமணன் ஒழுக்கத்தின் மீது வைத்திருந்த மரியாதையால் பிராட்டி சொன்னாலே ஒழிய ஒழுக்கத்தின் மீது உள்ள சந்தேகத்தால் இந்த வார்த்தையை சொல்லவில்லை. ஏன்? அவனுக்கு அபரிமிதமான நம்பிக்கை அந்த ஒன்றுல உண்டு. எல்லையற்ற ஒழுக்கத்தினுடைய வடிவமாய் இருக்கிற அவனை சந்தேகிப்பது போல் பேசினால்தான் அவனுடைய உடனடியாக ஓடிப்போய் ராமனை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வரும் என்று இளைய பெருமாளுடைய ஒழுக்கத்தின் மீது உள்ள நம்பிக்கையால் இந்த வார்த்தையை சொன்னாலே ஒழிய ஒழுக்கத்தின் மீது உள்ள அவநம்பிக்கையால் இந்த வார்த்தையை பிராட்டி சொன்னாள். இதை விட எப்படி தாங்க முடியும்? இந்த வார்த்தையை கேட்ட உடனே இளைய பெருமாள் பார்த்தார். பறக்கையன் பகர்வது அரக்கன் உரை எடுத்து அரத்தினான். அம்மா, நான் ஏன் விவரமா பேசணும்? அந்த அரக்கன் அல்லவா இந்த குரல் எடுத்து பேசியிருக்கிறார். இரக்கமுற்று இரங்கலே, ராமனுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவனுக்கு ஒருபோதும் கேடு வராது. பிராட்டி இன்னும் கடுஞ்சொல்லா சொல்லுகிறார். பார்க்கிறார், நீ இன்னும் இந்த இடத்துல நின்னேன்னு சொன்னா தீ மூட்டி நான் சாவதை தவிர ஒரு வழியில லட்சுமணா, நான் தீயிலே விழுந்து வாழ்வேன், ராமனை பிரிந்து என்னாலே வாழ முடியாது. பூமுகம் நெடுநிலம் புள்ளி சொல்லுவான். தலையை தொங்க போட்டு லட்சுமண பெருமாள் பேசினாரா, துஞ்சுவது என்னை நீர் சொற்ற சொல்லையான் அஞ்சுவன் மறுக்கிலன். நான் இது மறுக்க முடியாம இப்ப கஷ்டப்படுறேன். சரி, வெஞ்சின விதியினை வெல்ல வல்லமோ? அம்மா, இன்றைக்கு தான் நான் ஒரு உண்மையை தெரிந்து கொண்டேன், விதியை யாராலும் வெல்ல முடியாது. எந்த லட்சுமணனுடைய பேச்சு தெரியுமோ? ராமன் விதின்னு சொன்ன போது விதிக்கும் விதியாகும் என் வில் தொழில் காண்டி என்று பேசிய அதே லட்சுமணன் இன்றைக்கு சொல்லுகிறார், வெஞ்சின விதியினை வெல்ல வல்லமோ? ஏன் அனுபவம் வருகிற போதுதான் விதியினுடைய வலிமை இன்னது என்பது மனிதனுக்கு தெரியும். அனுபவம் வந்து உரைக்கிற வரைக்கும் விதியினுடைய வலிமை தெரியாது. விதியை வெல்ல முடியும்னு பேசிக்கிட்டு இருப்போம், அனுபவம் வந்து உரைக்கிற போது தெரியும். ஏன் இத்தனை உத்தமையான சீத்தை உத்தமனான என்ன சந்தேகப்பட்டு இந்த வார்த்தையை சொல்லணும்னா விதியை தவிர இதற்கு வேறு காரணமே இல்லை. வெஞ்சின விதியினை வெல்ல வல்லமோ என்று லட்சுமண பெருமாள் வருத்தப்பட்டு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இதுவரையில் என் அண்ணன் ராமன் இட்ட ஆணையை நான் மீறியதாக வரலாறே இல்லை. முதல் முறையாக அவனுடைய ஆணையை மீறப் போகிறேன். இனி என்ன நடக்குமோ எனக்கு தெரியாது. என் வாழ்நாளில் எனக்கு எத்தனையோ மாறுபாடு உண்டு, வேறுபாடு உண்டு, பல கருத்திலே முரண்பாடு உண்டு. ஆனா ராமன் ஆணை என்று ஒன்று இட்டதை நான் மீறியதா வரலாறு இல்லை. இன்றைக்கு முதல் முறையாக நான் அரசன் ஆணையை மீறி போகப் போகிறேன். ஏகு என்று தமியீர் உம்முடைய வார்த்தையை கேட்டு தனியாக இங்கே விட்டுவிட்டு போகிறேன். ராமன் உத்தரவை முதல் முறையாக மீறுகிறேன் என்று புறப்பட்டார். அப்பவும் மனசால் நினைச்சானா, எருவையின் தலைவன் கண்டூரும் அந்த ஜடாயு இவளை காப்பாற்றுவார் என்று எண்ணிக்கொண்டு லட்சுமண பெருமாள் புறப்பட்டு போனார். அவர் நீங்கிய அடுத்த வினாடி ராவண சன்னியாசி வந்து நிற்கிறார்.
அவன் நடந்து வருகிற காட்சியை சொல்லுவார். அப்படியே பூமியில பூ அப்படி பூ ஒத்தி ஒத்தி எடுப்பது போல் மெல்ல நடந்து வந்தானா, பூமிக்கு நோகுமோ தனக்கு நோகுமோ என்று பூப்பொதி அவிழ்ந்தன நடையன் பூதலன் தீப்பொதிந்தாம் என மிதிக்கும் செய்கையன். வந்து அங்கிருந்து பார்க்கிறான், பர்ணசாலைக்குள்ளே பிராட்டி இருக்கிறார். யார் உளர், இங்க யார் இருக்கிறார்? பிராட்டி கண்ணை துடைத்துக் கொண்டு அழுகையை துடைத்துக் கொண்டு வெளியில வந்து பார்க்கிறாள். பொற்பினுக்கு அடியினை புகழின் சேர்க்கையை கற்பினுக்கு அரசியை கண்ணில் நோக்கினான். அந்த கற்புக்கரசியை கண்ணாலே ஒரு பார்வை பார்த்தார். ஒரு வினாடி யோசிச்சாரா, டே அப்பா, உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான ஜீவராசிகளை பார்த்திருக்கிறேன், லட்சக்கணக்கான பெண்களை நான் பார்த்திருக்கிறேன், இப்பேற்பட்ட ஒரு பேரழகியை என் வாழ்நாளில் பார்த்ததே இல்லையே. இவர் அழுகிற போதே இவ்வளவு அழகாய் இருக்கிறாரே, இவர் சிரித்தால் எத்தனை பேரழகாயிருக்கும், வருத்தமான முகமே இப்படி இருக்கிறதே, இவருக்கு மகிழ்ச்சி என்ற ஒன்று தோன்றினால் எப்படி இருக்கும். ஒரு வினாடி யோசிச்சா, சூர்பனகை உண்மையிலேயே என்னுடைய ஆருயிர் தங்கை தான், என் மீது உள்ள அன்பினால் தான் இவரை பற்றி எனக்கு செய்திகளை தெரிவித்தார். நான் ஒரு காரியம் செய்ய வேண்டும். இலங்கைக்கு போன உடனேயே என் பத்து தலையில இருக்கிற கிரீடத்தையும் கழற்றி உருக்கி ஊத்தி ஒரே கிரீடமாக ஆக்கி என் தங்கை சூர்பனகை தலையின் மீது அந்த கிரீடத்தை வைத்து இலங்கைக்கு அரசியாக்கிவிட்டு இவளோடு நான் எங்காவது மகிழ்ச்சியாக வாழப்போக வேண்டும். ஒரு முடிவு பண்ணா என்ன, அந்த சூர்பனகைக்கு பட்டம் கொடுக்கிறதுனே ஒரு தீர்மானம் பண்ண. இந்த கிரீடத்தை கழட்டி உருக்கி ஊத்தி ஒரே அடியா சூர்பனக தலைமையில வச்சுட்டு நான் ஒதுங்கி போயிடும்னு பார்க்கிறேன். அவளுக்கு அல்லவா வாழ்வு கொடுக்க வேண்டும் சூர்பனகைக்கு. ஏன் இப்பேற்பட்ட பரிசை எனக்கு கொடுத்தாளே. கண்டலும் கண்ணநீர் துடைத்த கற்பினள். அழுதுகிட்டு இருந்தா பிராட்டி. புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறார், அதிதி, துறவி அல்லது வித்தியாசமான விருந்து எப்படி வேணா வச்சுங்க. ஒருவர் வருகிற போது குடும்ப கஷ்டத்தை காட்ட முடியுமா? கண்ணி நீரை துடைத்தாளாம். இது இயற்கை. குடும்பத்துக்குள்ள ஆயிரம் கஷ்டம் இருக்கலாம். அந்நியர் ஒருத்தர் வருகிற போது அவற்றை அழுது புலம்ப முடியும், அப்படியே கஷ்டத்தை மறைச்சிடணும். அதான் சங்க இலக்கியத்தில் எழுதினா, கணவனுக்கு மனைவிக்கும் தகராறுனாலே கணவன் வருகிற போது விருந்தாளியை கூட்டிட்டு வந்துருவானா. சால்வ் பண்ண முடியாத ப்ராப்ளம் வீட்டுல வந்துருச்சுன்னா தெருவுல போய் யாரோ ஒருத்தரை கையை பிடிச்சி வாங்க நம்ம வீட்டுக்கு வாங்க, ஏ இங்க சால்வ் ஆகாத ப்ராப்ளம் எல்லாம் விருந்தாளி வந்தா சால்வ் ஆயிடுமா. டக்குன்னு கண்ணை தொடச்சிக்கிட்டு விருந்தாளிக்கு எல்லாம் சமைச்சு சமைச்சு போட்டு ஒரு ஒரு வாரத்தை அப்படியே ஒட்டினா அப்புறம் எல்லாம் தானா சமாதானம் ஆயிடும். இல்ல, விருந்து எதிர் கண்டால் அழுவது துன்பப்படுவது எல்லாத்தையும் மூட்டை கட்டி வைத்து உபசரிப்பது என்பது இந்திய பண்பாடு. இது எல்லா இமய முதல் குமரி வரையில இருக்கிற மக்களுடைய ரத்தத்துல ஊறி போயிருக்கிற ஒரு பண்பு. அதுவும் அதித்தி, அவன் உபசரிக்க வேண்டிய கடமை இருக்கிறது அவளுக்கு. காண்டலும் கண்ணநீர் துடைத்த கற்பினாள் ஈண்டு எழுந்து அருளும். சுவாமி இங்கே எழுந்து அருளுங்கள், இங்கே அமருங்கள், ஈண்டு எழுந்து அருளும் என்று இணைய கூறினாள். பெரிய கொடுமை பாருங்க. இதை விதியின் லட்சுமணன் சொன்னது நாம ஏன் ஏத்துக்க வேண்டியது தெரியுமோ? நல்லவனை விரட்டிய கையோடு தீயவனை வரவேற்க வேண்டி இருக்கிறது. தீயவனுக்கு முகமன் சொல்லி அல்லவா வரவேற்க வேண்டி இருக்கிறது. விதியை தவிர என்ன காரணம் சொல்ல முடியும்? நல்லவனை கடுஞ்சொல்லாலே விரட்ட வேண்டி இருக்கிறது, தீயவனை நல்ல சொல்லாலே வரவேற்க வேண்டி இருக்கிறது. இதற்கு விதியை தவிர வேறு என்ன காரணம் சொல்ல முடியும்?
ஈண்டு எழுந்து அருளும் என்றாள். அப்படியே பார்த்தானா கம்பர் ஒரு வார்த்தை போட்டா அவருடைய கண்களிலேயே ஒரு மாலை தோன்றியது. இனமென கழித்து உளது என்பது என் இவன் மனம் என கழித்தது கண்ணின் மாலையே. இந்த கண்ணினாலேயே ஒரு மாலை உருவாக்கி அந்த கண்ணின் மாலை சீத்தையை சுற்றி நின்றதா. இதுக்கு எல்லாரும் சொல்ற விளக்கம் இருபது கண் இருக்கிறதால இந்த இருபது கண்ணுமே ஒரு மாலை மாதிரி இருக்குன்னு. அப்படி மட்டும் இல்ல, அந்த கண் சீதையை சுற்றி சுற்றி மொய்ப்பதாலே அதுவே ஒரு மாலை போல உருவானது. பழைய இலக்கியங்களை சொல்லுவா, நீண்ட காலம் பிரிந்திருந்து தலைவன் திரும்பி வருகிறார், தலைவி வரவேற்கிறார். வரவேற்கிற போது வாய் திறந்து பேசுவதில்லை, அவள் புன்னகையால் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறாள், கண்ணினால் அவனுக்கு ஒரு மாலை சூட்டுகிறாள். இந்த மகிழ்ச்சி இருக்க கண்ணுல அந்த கண் அவனை சுற்றி சுற்றி பார்க்கிற போது அவர் உடம்பு நல்லா இருக்கா, கை நல்லா இருக்கா, கால் நல்லா இருக்கா, போருக்கு போனாரே எப்படி இருக்கிறாருன்னு இந்த கண் உடலையே மொய்க்கும் அல்லவா. கண்ணினாலே மாலை சுற்றி புன்னகையினாலே பூச்சொரிந்து வரவேற்கிறாள். அது மாதிரி இப்ப பார்த்த உடனே எல்லை இல்லாத ஆனந்தத்தினாலே கண்ணிலேயே ஒரு மாலை உருவாக்குகிறான் இந்த ராவணன். எப்படியாவது சீதைக்கு அதை அணிவித்து விட வேண்டும் என்று அவன் எல்லையற்ற ஆசைத்தோ ஆசையோடு காத்திருக்கிறான். பேச்சு வளர்ந்தது. நீர் எங்கிருந்து வருகிறீர், யார், என்ன அப்படி பேசுகிற போதெல்லாம் பிராட்டி இப்படி எட்டி எட்டி பார்த்தாளா, தன்னுடைய கணவன் வரணுமே, மைத்துனர் வரணுமே, வந்துட்டா பரவாயில்லையே, முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரே, இது ஆபத்தான சூழ்நிலை உண்டாக்கிடக்கூடாது, அதுக்காக வாசல் பக்கமே பார்த்து கொண்டே இருக்கிறாளா, வந்துருவாரா, சீக்கிரமா வந்துருவாரா. அதான் ஒரு வார்த்தை சொன்னாலாம், நீங்கள் இங்கேயே இருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்துல இருந்தா என்னுடைய கணவர் வருவார், வந்த பிறகு முறையாக உங்களுக்கு எல்லா விருந்து உபசாரமும் பண்ண முடியும், பல்வேறு வகையான மரியாதைகள்லாம் செய்ய முடியும், சீக்கிரத்துல என் கணவர் வந்துருவார், சீக்கிரத்துல என் கணவர் வந்துருவார். என்னன்னா இது தனியா இருக்கிற பெண்களுக்கு இது ஒரு ஒரு மனசுல ஒரு நம்பிக்கை. அவர் வந்துருவார்னு சொன்னாலேயே இங்க இருக்கிறவனுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா, அட்லீஸ்ட் அப்படி சொல்றதுதான் நம்பிக்கைங்கிறதுக்காக. இந்த வந்துருவார், இப்போ வந்துருவார், ஏன் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுக்கு அவனுக்கு ஒரு அடையாளம் மாதிரியே பேசுற. பேச்சு வளருகிறது. எங்கிருந்து வருகிறேன்? நான் ராவனுடைய ஊரிலே இருந்து வருகிறேன். ராவணனா? அவன் அரக்கருடைய தலைவனாயிற்றே, தர்மத்தினுடைய விரோதி ஆயிற்றே, அசுரர்களை எல்லாம் தன்னகத்திலே வைத்திருப்பவனாயிற்றே, பாவி ஆயிற்றே என்று பிராட்டி பட்டியல் போட்டு சொல்றாங்கன்னா தண்டகாரண்ய முனிவரிடத்திலே கேட்ட எல்லா செய்தியும் அவனுக்கு ஞாபகத்தில் இருக்கு. அப்பேற்பட்ட பாவியினுடைய ஊரிலே இருந்தார் நீர் வருகிறீர். யார் சொன்னது? ராவணனை என்ன என்று எண்ணிக்கொண்டு நீங்கள் பேசுகிறீர்? இந்திரருக்கு இந்திரன், எழுதலாகா சுந்தரன், நான்முகனுடைய பரம்பரையிலே வந்து தோன்றியவன். அவன் எப்பேற்பட்ட ஆற்றலுடையவன் தெரியுமா? அவனுடைய அழகுக்கு, அவனுடைய ஆண்மைக்கு, அவனுடைய பெருமைக்கு ஈடு இந்த உலகத்தில் வேறு ஒன்றுமே இல்லையே. அந்தரத்தோடு எவ்வு உலகம் ஆழ்கின்றான், மந்திர திருமுறை வைகும் நாவினான், வேதங்களை நன்றாக கற்றவன். ஈசனாண்டு இருந்த பேர் இலங்கு மால்வரை பூசி யூசி வேரோடும் பற்றி சிவபெருமான் வீற்றிருந்த கைலை மலையை வேரோடு பற்றி எடுத்தவன், மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தவன். அப்பேற்பட்டவனையா இப்படி நீ பேசுகிறாய் பெண்ணே? ராவணன் பெருமை தெரியாமல் பேசுகிறாய். ஒரு பெரிய வேடிக்கை பாருங்க, இவரை பத்தி இவரே தான் பேசிக்கிறார். இந்திரருக்கு இந்திரன், எழுதலாக சுந்தரன், யாரோ மாதிரி நினைச்சு தன்னைத்தானே அப்படியே பேசிக்கிறார்.